Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வெயில் காலத்தில் AC இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் AC இல்லாதவங்க அவங்களுடைய ரூமையும் வீட்டையும் எப்படி AC மாதிரி சில்லுன்னு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் படுக்கை அறை வந்து AC மாதிரியே இருக்கும். AC இல்லாதவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சிங்கன்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு 3 to 4 மணி நேரம் உங்கள் ரூம் அப்படியே சில்லு சில்லுன்னு AC மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு வாளி நிறையா தண்ணியில் ஒரு நல்ல பெட்ஷீட் எடுத்து வச்சுட்டு அது நல்லா வந்து பெட்ஷீட்டை வந்து நனைச்சிடுங்க. பெட்ஷீட்டை நல்லா நனைச்சி நல்லா நனைச்சதுக்கப்புறம் ஈரமாயிரும். அதை நல்லா புழிஞ்சிடுங்க. அதை புழிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேனோ அதை அப்படியே நீங்கள் செய்யுங்க. செஞ்சு உங்கள் ரூமில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசியே தேவையில்லை. AC போட்ட மாதிரி உங்கள் ரூம் வந்து சில்லு சில்லுன்னு இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக எந்த வித வேர்வை தொல்லையும் இல்லாமல் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக நீங்கள் தூங்கி எழுந்திரிக்கலாம். வாளி தண்ணீரில் பெட்ஷீட்டை நல்லா முக்கி
AC இல்லைன்னா இது மாதிரி நம்ம செஞ்சோன்னா AC மாதிரியே காற்று ஜில்லு ஜில்லுன்னு வரும். இப்போ இந்த பெட்ஷீட்டை நம்ம வந்துட்டு அதை நான் ஈரத்தண்ணியில் நினச்சேன். அதை வந்து நல்லா விரிச்சிருங்க. விரிச்சிட்டு உங்கள் ரூமில் ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, ஜன்னலில் வந்துட்டு அந்த ஈர துணியை அப்படியே நீங்கள் மேலே போத்திட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், போட்டு இது மாதிரி போட்டு கிளிப்பு கூட நீங்கள் குத்திக்கலாம். இங்கே பாருங்கள், துணி கிளிப்பை வச்சு கூட குத்திக்கலாம். இங்கே பிடிமான எதுவும் இல்லைன்னா துணி கிளிப்பை வச்சு இது மாதிரி குத்திடுங்க. ஜன்னல் இது மாதிரி கம்பி இல்லைன்னா நீங்கள் ஜன்னலில் கூட நீங்கள் நினச்சி துணி கிளிப்பை வச்சு குத்தி பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக போட்டுருங்க. இப்போ இந்த சைடு இப்போ ரெண்டு பக்கட்டும் வச்சு குத்திட்டோம். இப்போ இது மாதிரி போட்டுட்டேன். சைடில் கிளிப்பு வச்சுருக்கீங்க பாருங்கள், நான் கிளிப்பு வச்சு குத்திட்டேன். இது மாதிரி நீங்கள் ஜன்னலில் நீங்கள் போட்டிங்கன்னா காற்று வந்துட்டு, அதாவது நான் மேலே ஃபேனை போட்டுட்டேன். ஃபேனை போட்டால் எனக்கு பெட்டில் வந்து பெட்டுக்கு நேராக ஜன்னல் இருந்தால் அது மாதிரி போட்டிங்கன்னா காற்று ஜில்லு ஜில்லுன்னு AC மாதிரி வரும். இப்போ இந்த துணி வந்துட்டு நல்லா அதாவது ஈரமாக இருக்குது. இது ட்ரை ஆகிற வரைக்கும் அதில் உள்ள ஜிலு ஜிலுப்பு வந்து நம்ம உடம்புல வந்துட்டு AC மாதிரி இருக்கும். இது ஒரு டிப்ஸ் தான். இப்போ அடுத்து நான் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ வெயில் காலத்தில் AC இல்லைன்னு ஃபீல் பண்ணாமல் உங்கள் கதவு ஓரத்தில் நீங்கள் இப்படி பண்ணலாம். பண்ணால் காற்று ஜில்லு ஜில்லுன்னு வரும். படுக்கும்போது நீங்கள் ஃபீலாக, அதாவது ஃப்ரீயாக ஃபீல் பண்ணி படிப்பீங்க, ஜில்லுன்னு படிப்பீங்க. பெட்டில் இது மாதிரி போட்டு படுத்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு டிப்ஸ் பார்ப்போம். இப்போ வீட்டு ரூம் இருக்குது பார்த்தீங்களா, ரூம் கதவுல வந்துட்டு கதவுக்கு முன்னாடி இது மாதிரி திரை இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட்லேயோ இது மாதிரி ஒரு இதுலேயோ ஃபுல்லாக தண்ணியில் வந்து வாட்டர் வச்சுருங்க. வாட்டர் வச்சதுனால அதாவது இந்த கதவுல உள்ள வெளியிலேருந்து வர்ற காற்று இந்த தண்ணியில் பட்டு நமக்கு ரூம்குள்ளே வரும். ஸோ அதுவுமே நமக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அதாவது ரொம்ப ஹாட்டாக இருந்தால் நீங்கள் இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், வெளியில் வர்ற காற்று, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வர்ற காற்று இந்த தண்ணியில் பட்டு உள்ள ரூமுக்கு வரும். உடனே நமக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அதுவுமே நமக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வீட்டில் வந்துட்டு ரூம் கதவுல இது மாதிரி நைட்டுக்கு நீங்கள் வச்சு கூட படுத்துக்கலாம், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அடுத்த டிப்ஸ் சொல்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம பெட்ஷீட் வந்துட்டு நம்ம பெட்டில் வந்து ஆல்ரெடி பெட்ஷீட் போட்டிருப்போம். அந்த ஈரம் துணி இருக்குது பார்த்தீங்கன்னா, நினச்ச ஈர துணியை வந்துட்டு ரொம்ப அந்த பெட்டில் ஃபுல்லாக விரிப்பில் விரிச்சு விட்ருங்க. இதுக்கு மேலே அந்த ஈர துணியை நினச்சேன் பார்த்தீங்களா, இதை வந்து நைட்டுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இது விரிச்சு விட்ருங்க. இதனால வந்து ஜலதோஷமோ ஜன்னியோ அதெல்லாம் வராது. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில், இப்போ அடிக்கிற சம்மரில் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நல்லா ஃபுல்லாக விரிச்சிட்டு இதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட் போடணும். இந்த பெட்டில் ஃபுல்லாக வந்து விரிச்சிருங்க. நான் உங்களை இது மேலே படுக்க சொல்லலை, இது மேலே படுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு கசகசன்னு இருக்கும். அதாவது இந்த பெட்ஷீட்டை நினச்சி நல்லா புழிஞ்சிட்டு நான் அது மாதிரி பெட்டில் விரிப்பை விரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நல்லா ஒரு கனமான ஒரு பெட்ஷீட்டை போட்டு அது மேலே படுத்துடலாம். போட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் சாதாரண ஒரு பெட்ஷீட்டை வந்து அது இதுக்கு மேலே, அதாவது உள்ள ஈரத்துணியை போட்டு அதுக்கு மேலே நீங்கள் எப்போ படுக்கிற பெட்ஷீட்டை போட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். மேலே ஃபேன் ஓடும், கீழே ஜிலு ஜிலுன்னு இருக்கனால நமக்கு AC மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு வேர்வை தொல்லையும் இல்லாமல் நீங்கள் சூப்பராக படுத்து தூங்கலாம். அதாவது ஈரத்துணியை நான் போட்டிருக்கேன், இதுக்கு மேலே இதோட படுத்துடக்கூடாது, ஜலதோஷம் பிடிச்சிரும். இதுக்கு மேலே ஒரு துணியை போட்டுருங்க. மேலே துணியை நல்லா கனமான துணியை போட்டு படுங்க. கீழே உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும். ஃபேனில் வேற ஃபேன் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட AC மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த 3 டிப்ஸையும் இந்த சம்மரில், இந்த கோடை காலத்தில் உங்களுக்கு ஏசியே இல்லாமல் உங்கள் ரூம் AC மாதிரி இருக்கிறதுக்கும், நீங்கள் நைட்டு ஃப்ரீயாக தூங்குறதுக்கும் இந்த 3 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஹோம் டிப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.